Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கேள்வி ஒன்று, தனக்கு தானே பேரிட்டது யார்? விடை நகோமி. ரூத் ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனம். கேள்வி இரண்டு, தான் பிடித்த கிராமங்களுக்கு தன் பெயரையே வைத்தவன் யார்? விடை நோபாக். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். கேள்வி மூன்று, தேவனை தடுக்கிறதற்கு நான் எம்மாத்திரம் என்றது யார்? விடை பேதுரு. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கேள்வி நான்கு, தன் அரமனையை தானே தீக்கொளுத்தி அதில் செத்த ராஜா யார்? விடை சிம்ரி. ஒன்று ராஜாக்கள் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கேள்வி ஐந்து, அரமனை முற்றத்தில் குளிர் காய்ந்து கொண்டிருந்த அப்போஸ்தலன் யார்? விடை பேதுரு. மார்க்கு பதினான்காம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாவது வசனம். கேள்வி ஆறு, தன் அரமனை தோட்டத்தில் அடக்கம் பண்ணப்பட்டவன் யார்? விடை மனாசே. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கேள்வி ஏழு, அரமனையின் வாசலில் படுத்து கொண்டு இருந்தவன் யார்? விடை உரியா. ரெண்டு சாமுவேல் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கேள்வி எட்டு, நாம் செய்கிறது நியாயம் அல்ல என்றது யார்? விடை குஷ்டரோகிகள். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கேள்வி ஒன்பது, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றது யார்? விடை ஏசாயா. ஏசாயா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி பத்து, ஏழு நாள் விருந்து நடத்தின ராஜா யார்?
விடை ஆகாஸ்வேரு. எஸ்தர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேட்டிருந்த கேள்வி, நான்று கொண்டு செத்தவன் யார் என்று பழைய ஏற்பாட்டிலே கேட்டிருந்தேன். ஒரு சிலர் சரியாக பதில் கொடுத்திருக்கிறீங்க, ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் இருப்பிடமும் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து ஆமான் என்று சொன்னீங்க. ஆமான் என்றது தவறான விடை. ஆமான் வந்து நான்று கொண்டு சாகவில்லை, ராஜா தூக்கு மரத்தில் போட்டு தான் நம்ம பார்க்குறோம் வேதத்தில். சரியான விடை ஒரு சிலர் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அகித்தோப்பேல் தன் யோசனைப்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதின் மேல் சேனை வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான். அப்போ சரியான விடை அகித்தோப்பேல். கண்டுபிடித்து பிரியாசப்பட்டு முயற்சி செய்தவங்கள் எல்லாருக்கும் ஏசப்பா அதற்கேற்ற பலன் கொடுப்பாராக. சரியான விடை அகித்தோப்பேல். இந்த அகித்தோப்பேல் யார் என்றால் தாவீதுக்கு ஒரு சிறந்த ஆலோசனைக்காரனாக இருந்தான். வேதத்தில் பார்க்கிறோம், அகித்தோப்பேல் ஆலோசனை வந்து தேவனுடைய ஆலோசனை போல இருந்ததாம். அவன் அவன் அகித்தோப்பேல் என்ன ஆலோசனை சொல்கிறானோ அதே போல தான் தாவீது நடந்து கொண்டான் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் தாவீதுக்கு கூட இருந்து தாவீது தன் சொந்த மகனால் அப்சலோமாலால் துரத்தப்படும் போது இவன் என்ன பண்ணிட்டான், கட்சி மா கட்சி மாறிட்டான். அவங்க தாவீது மகனாகிய அப்சலோமோட இவன் சேர்ந்துட்டான். இவன் அப்சலோமுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். இவன் சொல்லுகிற ஒவ்வொரு ஆலோசனையும் அப்சலோம் கேட்டு நடந்தான். ஆனால் ச சரியான ஆலோசனை தன் அப்சலோமுக்கு சொன்ன போது அந்த அப்சலோம் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளலை. அதாவது ஊசாய் வந்து அந்த அந்த ஆலோசனை சரியில்லை என்று அப்சலோம் இடத்துல சொல்லும்போது அப்சலோம் என்ன பண்ணுவான், இந்த காரியம் சரியில்லை. அப்பொழுது ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பேல் இந்த விச சொன்ன ஆலோசனை நல்லதல்ல என்று. அப்போது அவன் சரியான ஆலோசனை தான் அகித்தோப்பேல் சொன்னான். ஆனால் அந்த ஆலோசனை கர்த்தர் அதமாக்கினபடியால் அவனுக்கு ஒரு மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா வெக்கம் உண்டாயிட்டு அவன் சாகிறதே சாகிறதே என்று நினைத்து தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றும் அந்நிய பாஷை பேசாதது யார்? குறிப்பு புதிய ஏற்பாடு.